வணக்கங்க, நான் உங்க திருச்சி சாதனா பேசுறேன். என்னைய போட்டு செய்ய செய்யன்னு செய்யறீங்க நல்லா. இங்க வர்றா, காலை தூக்கி விட்டு மூத்திரத்தை எங்க அடிக்குதுன்னு பாடுறா மூஞ்சியில. இன்னொரு கமெண்டா பாருங்க, ஊவா மாட்டியா போட்டிருக்கேன் பாரு. என்ன கமெண்ட் போட்டிருக்கேன் பாரு. எடுபட்ட பயல்களை, என்ன பார்த்தா உனக்கு என்னமா தெரியுது? என்னம்மா தெரியுது? நான் கஷ்டப்பட்டு வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கிறேன், எதுக்கு எடுத்தாலும் பச்சை பச்சையா பச்சை பச்சையா கமாண்டை போட்டு என்னை அசிங்கப்படுத்துறீங்க. என்ன கேக்குறீங்க? எங்க அக்கால கேக்குறீங்க, என் தங்கச்சியை கேக்குறீங்க, என் புருஷனை கேக்குறீங்க. என் புருஷன் ஒரு டம்மிங்கிறீங்களே, என் புருஷன் டம்மின்னு உங்களுக்கு தெரியுமாடா? போங்கடா பீத்திர சிரிக்கி பயலுகளா. இன்னொரு தடவை கமாண்ட் தப்பு தப்பா வந்துச்சு மாப்பிள்ளைகளா, உங்களை நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. அவ்வளவுதான் சொல்லிட்டேன் நான். கடுப்பேத்துறீங்க, அப்படி ஒரு கடுப்பேத்துறீங்க. வீடியோ எவ்வளவு வியூவர்ஸ் போயிருக்குன்னு பார்க்க வந்து உங்க கமாண்டை படிச்சு எனக்கு அப்படியே நாட்டுக்கிற மாதிரி ஆகி போயிடுது. தொங்குடு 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 தொங்குடுன்னு ஓடி போய் சி மல்லாக்க பிடிச்சிக்கிட்டு கையில பிடிச்சிக்கிட்டு பேசுற உங்களுக்கெல்லாம் என்னடா மரியாதை? பைத்தியக்கார பயலுகளா, சும்மா இருந்துக்கிட்டு அப்படியே முணு முணுங்குது உங்களுக்குலாம், முணு முணுங்குதாடான்னு கேக்குறேன். பைத்தியக்கார பயலுகளா, அப்படியே முண்டுதுன்னா போங்க எங்கேயாவது. என்கிட்ட எல்லா பயலும் வந்தா நான் தாங்குவேனா கேக்குறேன். ஒன்னா ரெண்டா போட்ட கமாண்டு ஒரு வாழ்க்கையில பேடு கமாண்டுங்கிறது வந்து என்ன, பேடு கமாண்டுங்கிறது வந்து 1 2 தான் வரும்னு நிறைய பேத்துக்கு நான் பார்த்துருக்கேன், கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா வாழ்க்கையில ஃபுல்லாவுமே பேட் கமாண்டா வருதுன்னா நானெல்லாம் இருக்கலாமா, எங்கேயாவது போயிடலாமான்னு கூட இருக்குது எனக்கு. அந்த மாதிரி போடுறீங்க. யோயோ, எனக்கு ஒரு சில கமாண்டு படிக்கிறப்பெல்லாம் நான் எங்கேயாவது போயிடலாமா, இல்லை மேல இருந்து தான் கீழே போயிடலாமா அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது எனக்கு. இங்கரே என்னெல்லாம் கமாண்ட் போடுற அனைத்து பயிர்களுக்கும் கொம்மா சிலுக்கு கொப்பே ஒரு அவன் பேர் என்ன? ஆமா, ஜான்சினா. உங்கொப்பே ஒரு ஜான்சினா, கொம்மா ஒரு சிலுக்கு, என்ன அப்புறம் உங்க அக்கா ஒரு மியா கலிப்பா. போங்கடா டே கரண்டிங்களா.